அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/7/2024 ஆனி மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அமாவாசை. இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சாற்ற வேண்டிய மலர் என்ன, இதையெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். சிறப்பு தாந்திரிக முறை பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அமாவாசை நாள்ல நிறைய தாந்திரிக முறைகள் இருக்கு. அதை பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஏற்கனவே 2 தாந்திரிக முறைகள் பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வர இருக்கு. நான் போடக்கூடிய பதிவுகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ, குறிப்பு எதையுமே நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போதுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு பதிவை கேட்கும் போது உங்க ஆள் மனசுல சொல்லும், இது நம்மளுக்கு சரியா இருக்கும், இதை நம்மளால செய்ய முடியும், இதை செஞ்சா நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு இறையருள் இருந்துச்சுன்னா உங்க மனசுக்குள்ள தோணும். அந்த விஷயத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்க எதற்காக வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் வாராகி தேவியின் அருளால கிடைக்கும். நாளை காலை வழிபட வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலை 4:56 பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு காலை 6 to 7 சுக்கிர ஹோரை நேரம், 10:30 இருந்து 12 மணி வரைக்கும் ராகு கால நேரம், 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம், மாலை 4:20 இருந்து 5:10 வரைக்கும், அதன் பின் 5:50 இருந்து 6:40 வரைக்கும், அதன் பின் 8 to 9 சுக்கிரஹோரை, அதன் பின் 10:10க்கு பிறகு நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்துக்கலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜையில 3 தீபம் ஏத்தணும். ஒரு தீபம் விநாயக பெருமானுக்கு, ஒரு தீபம் குலதெய்வத்துக்கு, ஒரு தீபம் வாராகி தேவிக்குன்னு சொல்லி 3 தீபங்கள் ஏத்தணும். சிறப்பு தாந்திரிக பரிகாரத்தோட இந்த தீபத்தை ஏத்தணும். 3 வெற்றிலைகள் எடுத்துக்கணும். அந்த வெற்றிலையில மஞ்சளை குழைத்து நன்றாக பூசிட்டு அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பானகத்தை பிரசாதமா வைக்கணும். அமாவாசையுடன் கூடி வரும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பிடிமாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, பச்சரிசியும் வெள்ளமையும் போட்டு இடிச்சு அந்த மாவை பிடிச்சு வச்சு கண்டிப்பா நீங்க வந்து பிரசாதமா வைக்கணும். தேன், தினை மாவு, பழங்கள், பாலால் செய்த உணவுகள், உளுந்தினால் செய்த உணவுகள், எருமை தயிர், மாதுளம் பழம், இப்ப நான் சொன்ன பொருட்கள் எதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமோ அதெல்லாம் தவறாம நீங்க வந்து பிரசாதமாக வைங்க. சிறப்பு மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் மகிஷத் வஜாயை வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன். பார்த்தே 33 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது கையில வெற்றிலையை வைத்துட்டு சொல்லுங்க. மஞ்சள் தடவிய வெற்றிலையை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வாராகி தேவியிடம் என்ன வேணுமோ கேளுங்க, கேட்டது கேட்டபடி கண்டிப்பா கிடைக்கும். செம்பருத்தி பூவை கண்டிப்பா சாற்றுங்க. செம்பருத்தி பூவிற்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் சக்தி நிறைய இருக்கு. குறிப்பாக நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா செம்பருத்தியும் துளசி இலைகளாலும் நீங்க அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா வாராகி தேவியான் பரிபூர்ணமான அருளால உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமா சரியாகும். அது மட்டுமல்லாமல் வாசனை மிகுந்த மலர்கள், மறிக்கொழுந்து, மருதாணி இலைகள், அதை போல அரச இலைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைத்தாலும் அர்ச்சனைக்கு பயன்படுத்துங்க. வாராகி தேவியை இந்த நாள்ல வழிபாடு செய்யறவங்க முடிந்தால் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது உங்களுக்கு நேர்ல ஆதரவற்றவங்க வந்து உங்ககிட்ட சாப்பாடுன்னு கேட்டாங்க அப்படின்னா தவறாம வாங்கி கொடுங்க. முன்னோர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பா இந்த அமாவாசை நாள்ல உங்க வீட்டு நிலைவாசல்ல 2 தீபம் வைங்க. காலை அல்லது இரவு அல்லது 2 நேர நாளும் வைக்கலாம். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இரு புறமும் ஒரு தீபத்தை ஏத்தி வைங்க. வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.